வணக்கம், இது எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணர் வந்துட்டார், கிருஷ்ணர் வந்துட்டார். இங்கே பாருங்கள், இதெல்லாம் தான் செஞ்சு வச்ச பலகாரங்கள். வெள்ளை சீடை, ரவா லட்டு. ரவா லட்டுலேயே அந்த கலர் கம்மியாக இருக்கிறது வந்து பனங்கள் கண்டு போட்டு செஞ்சது சுகர் பேஷண்ட்டுக்காக. முந்திரி கேக்கு, பாதாம் கேக்கு, எள்ளடை, ஃப்ரூட் ரோல், இதெல்லாம் தான் ஸ்வீட்டு. காரம் வந்து மசாலா முறுக்கு, மகிழம்பு தேன்குழல், ஓம்படி தேன்குழல், உப்பு சீடை, அப்புறம் பழ வகைகள், வெள்ளை சீடை எல்லாம் செஞ்சு வச்சு கும்பிட்டோம். பால், தயிர், வெண்ணெய், அவல் பாயாசம். ரொம்ப நிறைவாக நல்லபடியாக முடிஞ்சது கிருஷ்ண ஜெயந்தி. இந்த மூணு கிருஷ்ணரும் முதல் மூணு வருஷம் எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு எல்லாம் வாங்கின மூணு கிருஷ்ணர். இன்னும் நிறைய கிருஷ்ணர் இருக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் வாங்குறத நிறுத்திட்டோம், ரொம்ப கிருஷ்ணராக சேர்ந்து போகுது வருஷா வருஷம்னு.
சின்ன லைட்டை போடுங்க.
இந்த மூணு கிருஷ்ணர் முதல் மூணு வருஷம் வாங்கினவங்க இப்போ வரைக்கும் நல்லா பெயிண்ட் அடித்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். வணக்கம்.